அனைவருக்கும் வணக்கம். நான் SHAJINISHA PRIYAN பேசுகிறேன். இருபத்தி எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் வருடம் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய பழனி பாபா அவர்கள் கொல்லப்பட்டார். பழனி பாபா என்கின்ற மனிதனை ஒரு சமூக புரட்சியாளனாக நான் பார்க்கிறேன். மற்றபடி அவர் கருதிய இஸ்லாம் மார்க்கத்தை துணை கொண்டோ, அவர் பெரிதும் நம்பியிருக்கின்ற இஸ்லாம் குரானை துணை கொண்டோ அவரை நான் பெரிதும் நம்பிக்கை கொள்ளவில்லை. ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதும் பின்தங்கியுள்ள சமூகத்தின் மீதும் அவர் கொண்டிருந்த நம்பிக்கைதான் அவர் குறித்து பேசுவதற்கு பெரும் சவாலாக எனக்கு உள்ளது என்றே நான் நம்புகின்றேன். பழனி பாபா போன்ற மனிதர்கள் மிக அரிதாகத்தான் தோன்றுகிறார்கள். அவர் போன்ற மனிதர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். நம் சமூகத்தில் அவர் போன்ற துணிச்சலும் நேர்மையும் துடிப்பும் மிக்கவர்கள் மிகவும் குறைவுதான். பழனி பாபா போன்ற நபர்கள் இருந்தால் இந்த சமூகத்தை புரட்சி சமூகமாக மாற்றிவிடலாம். இந்த சமூகத்தை தடம்புரள செய்துவிடலாம். பழமை அழிந்து போக ஒரு புதிய சமூகத்தை உருவாக்கி வைத்துவிடலாம். சமீப காலமாக அவரின் எழுச்சி உரைகளையும் அவரின் முற்போக்கு சிந்தனைகளையும் உலக அரசியல் மீது அவர் கொண்டிருந்த பரந்துபட்ட நம்பிக்கையும் நான் மிக விசாலமாக சிந்தித்து வந்திருக்கின்றேன். ஆனாலும் கூட அவர் மீது சில அதிரு அதிருப்தியும் இருக்க நான் காண்கின்றேன். என்னவென்றால், ஒரு அடிப்படை இஸ்லாமியவாதி போலவே அவர் பேசுகிறார். இஸ்லாம் மதத்தின் மீதும் இஸ்லாம் சமூகத்தின் மீதும் இஸ்லாம் குரான் மீதும் இஸ்லாம் புரட்சியின் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு மனிதராகவே இருக்கிறார். அதுதான் என்னை கொஞ்சம் அச்சம் கொள்ள செய்தது. என்ன காரணம் என்றால், ஒரு முற்போக்கு மனிதன் தன் சமூகம் சார்ந்தவனாக இருக்கக்கூடாது என்பதில் நான் பிடிவாதமாக இருக்கின்றேன். பெரியாரை நான் ஏற்றுக்கொள்வதற்கு காரணம் என்னவென்றால் அதுதான். அவர் தன்னுடைய தீவிரமான இந்து மதத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட அறிவு பாய்ச்சல்கள் எண்ணற்றவை, கணக்கில் அடங்காதவை. தன் சொந்த மதத்திற்கே அவர் துரோகம் செய்கின்ற ஒரு மனிதராகத்தான் இருந்தார். தன் சொந்த மதத்தை அவர் குழி தோண்டி புதைத்தார். தன் சொந்த மதத்தை ஆயிரம் கேள்விகளால் துளைத்தெடுத்தார். தன் சொந்த மதத்தை ஆயிரம் அறிவு துப்பாக்கிகளால் சுட்டு பொசுக்கி காட்டினார். அதெல்லாம் பெரியார் மீது மிகவும் மதிப்பு கொள்ள செய்தன. அதே போலதான் பழனி பாபா சற்று இளையவர். அவர் காலத்திற்கு பின்பு வந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் பிறக்கிறார் என்று நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு வருடங்களில் இறந்து விடுகிறார் என்று நினைக்கிறேன். எனக்கு சரியாக நினைத்து பார்த்தால் அவருடைய முப்பத்தைந்து வயதிற்கு பிறகுதான் அவர் பேச தொடங்கியிருப்பார் என்று நினைக்கிறேன். மறுமை வாழ்வை நம்புகிறார். சொர்க்கம் நரகம் போன்றவற்றின் மீது தீவிர அறிவு கொண்டவராக இருக்கிறார். இதெல்லாம் தான் பழனி பாபா மீது கொஞ்சம் விலகி போக செய்து விட்டது என்றே நான் நம்புகின்றேன். ஒரு தீவிர ஒரு புரட்சியாளன், ஒரு தீவிர ஒரு சமூக தொண்டாற்றுபவன், தீவிரமாக சமூக மறுமலர்ச்சிக்கு பாடுபவன் இந்த மாதிரி நம்பிக்கைகளில் சிக்கின்றிருக்க கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். மற்றபடி பழனி பாபா குறித்து கருத்து சொல்லுகின்ற அளவிற்கு நான் சற்று தகுதி குறைந்தவனாகத்தான் உள்ளேன். காரணம் என்னவென்றால், அவர் காணாத சிறைச்சாலைகளா, அவர் சந்திக்காத எதிர்ப்பா, அவர் வாதாடாத வழக்கு மன்றங்களா, அவர் எதிர்கொள்ளாத பிரச்சனைகளா? ஆளும் அரசிற்கும் ஏகாதிபத்திய அரசிற்கும் பார்ப்பனியத்திற்கும் அவர் பகைமூட்டியவர். அந்த அளவில் பெரிதும் மதிப்பிற்குரிய ஒரு மனிதர்தான். அவரின் தியாகம் செத்து போய்விடவில்லை. அது எண்ணற்ற படைப்பாளிகளை, அறிவாளிகளை, மேதைகளை, புரட்சியாளர்களை கிளந்தல செய்கிறது என்றே நாம் நம்புவோம். அவருக்கு அன்பும் மரியாதையும்.